வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 6 தக்ஷ காண்டம், 2 தக்கன் தவஞ்செய் படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் தக்கன் தவம் செய்படலம். தந்தை இவ்வகை உரைத்தலும் கேட்டுணர் தக்கன் முந்து வீடு சேர் நெறியினை முன்னலன் முக்கண் எந்தையாலயன் முதலவர் தம்மினும் யானோற்று அந்த மெல் வளம் பெறுவன் என்று உன்னினன் நகத்துள். ஏத வல்வினை உழந்திடும் ஊழினால் இதனைக் காதலோடு உனித் தந்தையை வணங்கி நீ கழறும் ஆதி தன்னையாம் பரம் என அறிந்தனன் அவன் பால் மாதவத்தினால் பெற்றிட வேண்டினன் வள்ளனே. கணிப்பில் மாதவம் புரிதரவோரிடம் கடிதில் பணித்து நல்குதி விடை என நாள் முகப்பகவன் இணைப்பிலாத தன் மனத்திடைத் தொல்லை நாளெழுந்த மணிப்பெரும் தடத்தேகு என விடுத்தனன் மன்னோ. ஈசன் நல்லருளன்னது ஓர் மானதம் என்னும் வாச நீர்த்தடம் போகி ஓர் சாரிடை வைகி வீசு கால்மழையாதவம் பனிபடமெலியா பாசம் நீக்குனராம் என அரும் தவம் பயின்றான். காலை நேர் பெற ஓட்டியே கனலினை மூட்டி பாலமார்பயன் வீட்டியே தன்னொரு படிவத்து ஏலும் அன்பினில் மஞ்சனம் மாட்டியே இறைக்குச் சீல மாமலர் சூட்டி உட் பூசனை செய்தான். சுத்தம் நீடிய தன்னுளம் ஒருமையில் தொடர இத்திரத்தினால் எம்பிரார் கருச்சனை இயற்றி சித்தமேலவன் நாமமும் விதிமுறை செப்பி 10 100 ஆண்டு அருந்தவம் புரிந்தனன் பழையோ.
அன்னம் மூர்தி சே அன்ன மாதவம் செய்யும் அதனை முன்னி நல்வளன் உதவுவான் மூரி வெள்ளேற்றில் பொன்னின் மால்வரை வெள்ளியம் கிரிமிசை போந்து ஆள் என்ன வந்தனன் உமையுடன் எம்மையாள் இறைவன். வந்த செய்கையைத் தெரிதலும் விரைந்தழி மற்றியன் சிந்தையும் எண்ணமும் முடிந்தன ஆள் எனச் செப்பி உந்து காதலும் களிப்பும் உள்புக்கு நின்றுலவ எந்தை தன்னடி பரவுவல் யான் என எதிர்ந்தான். சென்று கண்ணுதல் அடிமுறை வணங்கியே சிறப்பித்து ஒன்று போலி ஆயிரம் துதிமுறை உரையா நின்ற காலையில் உன் செயல் மகிழ்ந்தனம் நினக்கு என் இன்று வேண்டியது இயம்புதியால் கடிது எனலும். ஆற்றுதற்கரு நோன்மையனாகியோனமலன் பேற்றின் வேண்டுவ கொள்கென இசைத்தலும் பிறவி மாற்றும் முத்தியதிரண்டிலன் தொல்விதி வழியே ஏற்ற புந்தியும் சேரலின் மயங்கி இது இசைப்பான். நீழ்நிலப் பெருவைப்பும் நிகரிலா வீணை வல்லவரேனையர் மேவிய சேணும் மாலையன் ஊரும் திசையும் என் ஆணை செல்ல அளித்து அருள் செய்தியால் உன்னை வந்து வழுத்தும் உயிரெல்லாம் என்னை வந்து வழுத்தவும் யான் இனி நின்னை அன்றி நெஞ்சாலும் பிறர் தமை பின்னை வந்தியா பெற்றியும் ஈதியால். ஆய தேவரவுணர்கள் யாரும் யான் ஏய செய்கை இயற்றவும் ஏற்கும் நல் சேயினோர்களும் சிற்றிடை மாதரும் ஆய்வில் கொள்கையில் மல்கவும் நல்குதி. ஆதியாகி அனைத்தையும் ஈன்ற நின் பாதியான பராபரை யான் பெரு மாதராக மறையவன் நாகினி காதலாக கடிமணம் செய்தியால். என்று தக்கன் இயம்பலும் இங்கு இது நன்று உனக்கு அது நல்கினம் நல்நெறி நின்று என்னில் நிலைக்கும் இச்சீரெனாம் அன்றுளாடியவானவன் போயினான். ஈசன் அவ்வரம் ஈந்தனன் ஏகலும் நேசமோடு அவன் நீர்மையை போற்றியே தேசின் மிக்க சிறுவிதி யாரினும் பேச ஒணாத பெரும் மகிழ்வு எய்தினான். ஓகை மேயவன் ஓதிம ஊர்தி மேலேகும் மையனை எண்ணலும் அச்செயல் ஆகம் ஈது கண்டு அன்னவன் மங்கை ஓர் பாகன் ஈந்த பரிசு உணர்ந்தானரோ. பெற்றிடும் மதலை எய்தும் பேற்றினை அவன் பால் மேல் வந்து உற்றிடும் திறத்தை எல்லாம் ஒருங்குற உணர்வால் நாடி தெற்றென உணர்ந்து தக்கன் சிவனடி உன்னிப்பல் நாள் நல் தவம் புரிந்தவாறும் நன்று என உயிர்த்து நக்கான்.
முப்புறம் முடிய முன்னாள் முனிந்தவன் நிலைமையான மெய்ப்பொருள் பகர்ந்தேன் மைந்தன் வீடு பெற்றுய்ய நான் இப்பரிசு ஆனானந்தோ என் இனி செய்கேன் நிம்பம் கைப்பது கோமோ நாளும் கடலமிர்து உதவினாலும். ஆலமார்களத்தோன் தானே ஆதி என்று உணர்ந்து போந்து சாலவே இந்நாள் காரும் தலையதான் தவத்துள் தங்கி ஞாலமேல் என்றும் நீங்கானவையொடு பவமும் பெற்றான். மேலே நாள் வினைக்கீடு உற்ற விதியை யார் விலக்க வல்லார்? செய்வது என் இனியான் என்னா சிந்து இனவலம் செய்து மைவளர் தீய புந்தி மைந்தனை அடைந்து வல்லே மெய்வகை ஆசி கூறி மேவலும் வெய்ய தக்கன் இவ்விடை நகரம் ஒன்றை ஏற்றுதி ஐய என்றான். என்ன தக்கன் கூரை இமைப்பினில் அமைப்பன் என்றே கொன்னொரு கமலத்தண்ணல் குறிப்பொடு கரங்களாலே தன்னகர் என்ன ஒன்று தக்க மாபுரீதென்றே பொன்னகர் நாணு கொள்ள புவியிடை புரிந்தானன்றே. அந்த மாநகரம் தன்னில் அருந்தவத்தக்கன் சென்று சிந்தையுள் உவகை பூத்துச் சேநகர் தன்னுள் ஒன்றும் இந்த வாரணியதன்றால் இணை இதற்கிஃதே என்னா தந்தை பால் அன்பு செய்து தன் பெரும் கோயில் புக்கான். தன் பெரும் கோயில் எய்தித் தவ முனிவரர் வந்தேத்த மண் பெரும் தன்மை கூறும் மடங்கலம் தவிசின் உம்பர் இன்புறு திருவினோடும் இனிது வீற்றிருந்தான் என்ப பொன் புனைகிரியின் மீது பொலஞ்சுடற்கதிருற்று என்ன. கேசரி அணையின் மீது கெழியினதக்கன் என் தோள் ஈசன் நல்வரம் பெற்றுள்ள இயற்கையை ஏமம் சான்ற தேசிகன் ஆகும் பொன் போய் செப்பலும் துணுக்கம் எய்தி வாசவன் முதலா உள்ளவானவரும் வாசவன் முதலா உள்ளவானவர் யாரும் போந்தார். வானவர் போந்த பான்மை வரன்முறை தெரிந்து மற்றைத்தானவர் புறவனானோன் தைத்தியற்கிரையைச் சார்ந்து போனதுன் அவலம் அஞ்சேல் புரந்தரன் தனக்குத் தக்கன் ஆனவன் தலைவனானான் அன்னவன் சேர்தி என்றான். சேருதி என்னும் மாற்றம் செவிதளிப் பெய்த கேளா ஆரமிர்தருந்தினான் போல் அகமுறும் உவகை பொங்க மேருவின் ஒரு சார் வைகும் வெந்திரல் அவுணர் கோமான் காரென எழுந்து தொல்லை கிளைஞரை கலந்து ஆளரியேறு போலும் மவுணர் கோன் சேரலோடும் வாளுரு கதிர்ப்புத்தேளும் மதியமும் மற்றும் உள்ள கோளொடு நாளும் ஏனை குழு குரு கணத்தினோரும் நீள் இருந்தடந்தேர் மீதும் மானத்தும் நெறியில் சென்றார். மங்குல் தோய் விண்ணின் பாலார் மாதிரம் காவலோர்கள் அங்கத நிலையத்துள்ளார் அனையவர் பிறரும் முற்றார் இங்கு இவர் யாரும் தக்கன் இணையடி வணங்கி ஈசன் பொங்கு பேரருளின் ஆற்றல் புகழ்ந்தனராகி நின்றார். அவ்வகை முளரி அண்ணல்லாதியாம் அமரர் தம் தம் செய்வினையாக உன்னிவைகளும் செறிந்து போற்ற மெய்வகை உணராத்தக்கன்வியன் மதிக்குடையும் கோலும் எவ்வகை உலகும் செல்ல இருந்து அரசு இயற்றல் செய்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.